இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு. ஜூன் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா. இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள்.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாயம். ஆதித்யாய ச சோமாயா மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு, வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு. ஒன்று, ஜூன் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா, அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக. இந்த சுக்கிரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு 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 2 மாதமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு, எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு, சரிங்க, அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியோடு அந்த பிரச்சனை முடியுது. ஜூன் 1லிருந்து சுக்கிரன் மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாகி இருந்தார். அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். இப்போது ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு, ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார். அதே போல் சுக்கிர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது? ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், செய்தி அல்லது மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும், ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம். மீனராசிக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. மீனராசிக்கு எல்லாமே பார்ப்பதெல்லாம், அதாவது அரண்டவங்கனுக்கு மிரண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க. அரண்டவங்கனுக்கு கண்டதெல்லாம் பேயாகத்தான் இருக்கும் அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு ராசியில் இருந்த ராகு மீனராசிக்கு நிறைய ட்ரபிள்ஸ் நம்ம பார்த்துட்டோம். உயர்ந்த நல்ல சாமி கும்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க, தெய்வ பக்தி உடையவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு கூட நிறைய ஒரு கேன்சர் ஆப்ரேஷன்ஸு, அதெல்லாம் நம்ம மீனராசிக்கு நிறைய பார்த்துட்டோம். அவங்கள காப்பாற்ற முடியுமா, நிறைய கூட்டு பிரார்த்தனைகள் செய்து அவங்களெல்லாம் உயிர் போயிடுத்துன்னு நினைப்பாங்க. அப்புறம் அதை காப்பாற்றி சாமி இறைவன் காப்பாற்றி கொடுத்துருப்பார், பிரார்த்தனைகளை காப்பாற்றி கொடுத்துருப்பாங்க. அதுபோல் ஆப்ரேஷன்ஸு, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ஸு, ஆயுள் பாவம் சம்மந்தப்பட்டது, நோய் நொடிகள், அப்படி இதெல்லாம் இல்லை சாமி எனக்கு ஆரோக்கியம் கரெக்டாக இருக்குது, நான் சிறப்பாக இருக்கேன், எனக்கு உடம்புக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாக்கா அப்படி இன்னொரு பக்கம் போகும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடன் கொடுத்து வந்து மிரட்டுறது, அதிகாரம் பண்ணுறது, எந்த ஃபோன் வந்தாலும் பயப்பட வேண்டியதாக இருக்கும். ஐயோ ஃபோன் பண்ணிட்டானே, இவனுக்கு நாம் என்ன பதில் சொல்கிறது, ஃபோன் வந்தாலே பயமாக இருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அப்போது ஒரு பக்கம் ஏதேனும் ஒரு பக்கம் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஒன்று கடன் சுமை, கடன் பிரச்சனைகளாக இருக்கும். இல்லைன்னா எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், எதிரிகள் இட பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், பணங்காசுகளாக இருக்கலாம், குடுக்கல் வாங்கல்ல வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், ஃபைனான்ஸாக இருக்கலாம், அல்லது இட பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போது எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள். அப்போ இன்னொரு பக்கம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது, இன்னொரு பக்கம் தொழில் அமைப்புகள். அப்போ இந்த ஏழரை சனி, அதிலும் ஜென்ம சனி நிச்சயமாக அடுத்து அடுத்து மீன ராசி அன்பர்களை ரொம்ப பிஸியாக வச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி கூட நம்ம சொல்லலாம், பாசிட்டிவாக சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? மீனராசி அன்பர்களை சனி பகவான் மிகவும் பிஸியாக வைத்திருக்கிறார். ஓடிட்டே இரு, ஓடிட்டே இரு, அடுத்தடுத்து வேலையை பாரு, உட்காராத, எழுந்துரு அப்படின்னு ரொம்ப பிஸியாக அவங்கள வச்சுக்கிட்டு இருக்காரு. முக்கியமாக இதில் ஃபண்டு ஃப்ளோ, பணப்புழக்கம் இருக்காது. பணப்புழக்கம் மெயினாக வருமானம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி என்பர்களே, உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல எப்படி போயிட்டுருக்கு, வேலையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும். உங்கள் வேலையில் என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு வேலை நீடிக்குமா, எப்படி போகுங்கிறது எனக்கு தான் தெரியும். எத்தனை எத்தனை மீனராசி என்பர்கள் நம்ம இப்போ கூட பார்க்குறோம், சிங்கப்பூர் போன்ற இடங்கள்லேருந்து நிறைய என்ன பண்ணுறாங்க, வேலை செய்கிற இடத்துல ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்காங்க, இவங்க வெளியில் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதனால் இவங்களுக்கு வேலை போகுது. இவங்க ஒரு உதவி தான் பண்ணுறாங்க, ஒருத்தர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குன்னு அவங்க கொஞ்சம் பணம் காசு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இவங்களுக்கு இந்த இடத்துல வேலை போயிடுது, ஒரு வம்பு வழக்கு வந்துடுது. இதெல்லாம் மீனராசிக்கு நம்ம வேலை வாய்ப்புகள் எத்தனையோ பேருக்கு நம்ம காப்பாற்றி கொடுத்துருக்குறோம். அப்போ வேலை வாய்ப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், பதவி போட்டிகள், ஒரு கௌரவமான போஸ்டிங்காக இருக்கும், கமிட்டி மெம்பர்ஸ் ஒரு 10 பேர் இருப்பாங்க, 10 பேர்னா 9 பேர் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒருத்தவன் மட்டும் எதிரியாக இருப்பான். அவன் போய் பின்பக்கத்துலேருந்து அவன் ஏதாவது போட்டு கொடுத்து வம்பு வழக்கு இல்லை வந்து ரைடு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி விட்டுருவான். அப்போ பதவி போட்டிகள் இதையும் நம்ம பார்த்துருக்குறோம், அவங்களுக்கும் நம்ம உதவி செஞ்சுருக்கிறோம். பதவி போட்டிகள், தொழில் போட்டிகள், தொழிலில் வரக்கூடிய சிக்கல்கள், வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், சிக்கல்கள், அதே போல் தேவையில்லாத வம்பு வழக்குகள், இந்த மாதிரியெல்லாம் அடுத்து அடுத்து பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு 2 3ஆம் அதிபதிகள் ரெண்டு பேருமே சிறப்பாக இருக்காங்க. 2 9 கூடையவன் செவ்வாய், 3 8 கூடையவன் சுக்கிரன். அப்போ 2 3 7 சாரி 2 3 8 9 அப்படிங்கிற முக்கியமான 4 பாவங்கள் இயங்க போகுது. இதில் முக்கியமாக 2 9 வேலை செஞ்சாலே உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீரும், பண பிரச்சனைகள் தீரும். 3 8 விட்டுடுங்க, அது ஓரமாக இருக்கட்டும். அது மறைமுகமான பிரச்சனைகள், எடுக்கக்கூடிய முயற்சிகள், முயற்சிகளால் வரக்கூடிய வெற்றி அதை குறிக்கும். எப்போ வெற்றி கிடைக்கும்? கையில் காசு இருந்தால் தானேப்பா வெற்றி கிடைக்கும். அப்போ மீனராசி என்பர்களே, 2 9ங்கிற பாவம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. செவ்வாய் பகவான் வேலை செய்ய போறாரு. இதனால் வரையில் அந்த 2 9 கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் அடைந்திருந்தார். இப்போ நீச்சத்திலிருந்து நிவர்த்தி அடைந்து நார்மல் பொசிஷனுக்கு வந்திருக்கிறார். நல்லா ஒரு பவருக்கு வந்திருக்கிறார், இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார். அப்போ தனாதிபதி சிறப்பா வந்துட்டாரு, பாக்யாதிபதி சிறப்பா வந்துட்டாரு. தனமும் பாக்கியமும் உங்களை வந்து சேரும் மீன ராசி அன்பர்களே. பணங்காசு கையில இருந்தா பதவிகள் தானாக வந்து சேரும் என்று பழமொழி உண்டு. அதே போல தனாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் இயல்பு நிலைக்கு திரும்பி அவர் 6ஆம் இடத்தில் மறைந்தாலுமே கூட சூரியனுடைய பார்வை கிடைக்க போகுது. குரு கேந்திரத்தில் இருக்கிறாரு, ராகு வெளியில போயிட்டாரு. அப்ப நிச்சயமா மீன ராசி என்பர்களே, கடந்த கால கஷ்டங்கள், மே மாசம் வரையில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் வேற. இந்த ஜூன் மாசத்திலிருந்து ஜூலை மாசம், இந்த 2 மாசமுமே நம்முடைய மீன ராசி அன்பர்களுக்கு யோகமா அற்புதமா பணவரவு, தனவரவு, நினைத்த காரியங்கள், எடுத்த காரியங்கள்ல வெற்றி, மன மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்க போகுது. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு அமையுமா? எனக்கு இது நடக்குமா சாமி? நீங்கள் நல்ல விஷயம் சொல்லியிருக்கிறீங்க, நிச்சயமாக நல்லது நடந்ததுன்னா உங்களுக்கு ஒரு தாம்பூலமே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி, இது எனக்கு நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்பீர்களே ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு அது தீருமா தீராதா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். எனவே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.